Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவில் டக்குன்னு ஒரு குயிக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அரிசி மாவு எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், இல்லாட்டி வந்து நம்ம எதாவது மாவு யூஸ் பண்ணுவோம்ல, வேறு எதுக்காவது ஸ்நாக்ஸ்க்கோ இல்லை டிஃபனுக்கோ எதுக்கு இருந்தாலும் அரிசி மாவு யூஸ் பண்ணுவோம். அதனால் இன்றைக்கி அரிசி மாவில் குயிக்காக டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தாளிக்கும் போது கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதில் பிசைஞ்சு அது வேக வைக்கும்போது சீரகம் நல்லா இருக்குங்கிறதுனால நான் சீரகம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த பிசைஞ்சு வேக வைக்கும்போது சீரகம் அந்த இது பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் தாளிப்போம்ல, அப்போ கூட சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்னால் வத்தலை வந்து மிக்சியில் அரைக்கிறது தான் சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வரமிளகாயை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கலை, ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா வந்து காரத்துக்குள்ள ரொம்ப லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெட் சில்லி பவுட்ரு கூட கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு எதுவுமே சேர்க்கலை. இப்போது உப்பும் சீரகமும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போது அடுத்து இதில் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் ஹீட் பண்ண தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொதிக்கல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நார்மலாக ஹீட்டான தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொதிக்க வச்ச தண்ணிலாம் சேர்க்கணும் இல்லை, ஓரளவு கைப்படுற அளவுக்கு ஹீட் இருந்தால் போதும். இப்போது தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. லைட்டாக சூடாக இருக்குங்கிறதுனால கரண்டி வச்சு இது பண்ணி விட்டு அப்புறம் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா பிசைஞ்சு விடலாம் கை வச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கரண்டி வச்சு பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடலாம். லைட்டாக சூடாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல, பிசைஞ்சு விடுங்க கை வச்சு. உங்களுக்கு அப்படி சூடு இதாகலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடிக்கிற பதத்துக்கு ஹீட் பண்ணுவோம்ல, குழந்தைங்களுக்கு வந்து லைட்டாக ஹீட் பண்ணி கொடுப்போம்ல, அந்த பதத்துக்கு கூட நீங்கள் தண்ணியை ஹீட் பண்ணிக்கலாம். உங்களால் ஹீட்டாக பிசைய முடியல அப்படின்னா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்குது பிசையறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போது இட்லி பாத்திரத்தில் வந்து துணி போட்டதுக்கப்புறம் துணி போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் எண்ணெய் கூட தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து வேணுங்கிற சைஸ்க்கு இப்படி உருட்டி எடுத்துக்கலாம், இப்படி கூட செஞ்சுக்கலாம், நீட்டமாக செஞ்சுக்கலாம், இல்லை ரவுண்டாக செஞ்சுக்கலாம்.
இல்லைன்னா இந்த மாதிரி தட்டையாக கூட செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமாக சாப்பிடுவாங்களோ அந்த சைஸுக்கு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு விருப்பப்பட்ட மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து இப்படி ரவுண்ட் கூட பண்ணி அது சும்மா இப்படி நடுவில் ஒரு இது மாதிரி கொடுப்போம்ல, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதே மாதிரி எல்லா மாவையும் நம்மளுக்கு விருப்பப்பட்ட சைஸில் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம் வேக வைக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் வேக வைக்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சதை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஷேப்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அது 10 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் தாளிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சோண்டு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு வெடிச்சிட்ருக்கு. பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த ஸ்டேஜில் சொன்னேன்ல, நீங்கள் வந்து சீரகம் வந்து நான் மாவு பிசையும் போது போட்டேன்ல, அதில் மாவு பிசையும் போது உங்களுக்கு போட பிடிக்கலன்னா இந்த மாதிரி தாளிக்கிற நேரத்துக்குள்ளே நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம வேக வச்சு வச்சிருந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதை கிண்டி விட்டுடலாம். கருவேப்பிலை, கடுகு உளுத்தம்பருப்பு, எண்ணெய் எல்லா இடத்துலையும் நல்லா எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுடலாம். இப்போது நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட குயிக் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அரிசி மாவு மட்டும் வீட்டில் இருந்தாலே இதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து சீரகம் வந்து தாளிக்கும் போதோ இல்லாட்டி வந்து அந்த மாவில் பிசையும் போதோ சேர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. டேஸ்ட்டு தருங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.